السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتخذ الله إبراهيم خليلا. قال النبي صلى الله عليه وسلم: إذا حفلت لسانك عن اثنين، إذا حفلت عينيك عن اثنين، إذا حفلت قلبك عن اثنين. يا سيد السادات جئتك قاصدا، أرجو رضاك وأحتمي بحماك. يا أكرم الثقلين يا كنز الورى، جد لي بجودك أرضني برضاك. அருளன்பு பண்பின் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன் அல்லாஹ். உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய ஏகத்துவ பாதையை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நம்மவர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹு தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றுவட்டுமாக. அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இந்த ஒன்று கூடுதலை அங்கீகரித்து நாளை ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸில் ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்தில் இருப்பதற்கும் அவர்களுடைய மேலான ஷஃபாஅத் நம் அனைவர்களுக்கும் கிடைப்பதற்கும் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு நபர் ஓடோடி வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்குகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், 5 நேர தொழுகையை தவிர நான் வேறு எந்த தொழுகையும் தொழுவதில்லை. ரமதானுடைய கடமையான ஃபர்லான நோன்பை தவிர வேற எந்த நோன்பும் சுன்னத்தான எந்த அமலும் செய்யவில்லை. என்னுடைய மறுமையுடைய நிலைமை என்ன யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறான். சஹாபாக்கள் எல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்ல போகின்றார்கள் என்று சொன்னால், சஹாபாக்கள் எல்லாம் இவரை விட மேலானவர்கள், இந்த நபரை விட மேலானவர்கள், சுன்னத்தான தொழுகைகள் தொழக்கூடியவர்கள், சுன்னத்தான நோன்புகள் வைக்கக்கூடியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் நீ சுவனத்தில் என்னோடு இருப்பாய். சஹாபாக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு விட்டார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுகின்றார்கள்? அந்த பாக்கியம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீ 3 காரியங்களை பேண வேண்டும். யா ரசூலல்லாஹ், மூன்றல்ல எத்தனை காரியங்கள் சொன்னாலும் நான் அதை பேணுகின்றேன், சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, இதா ஹஃபில்த லிசானக அன் இஸ்னைன், இதா ஹஃபில்த ஐனைக அன் இஸ்னைன், இதா ஹஃபில்த கல்பக அன் இஸ்னைன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று காரியங்கள் என்ன? நாவை கொண்டு நீ ரெண்டு காரியங்களை பேணினால், கண்ணை கொண்டு ரெண்டு காரியங்களை பேணினால், கல்வை கொண்டு உள்ளத்தை கொண்டு ரெண்டு காரியங்களை பேணினால் சுவனத்தில் என்னோடு இருக்கலாம். நேரம் இல்லை, சுருக்கமா சொல்றேன். நாவை கொண்டு ரெண்டு காரியங்கள் பேணுறது என்ன? பொய் பேசுறது, புறம் பேசுறது. புரியுதா? நாம் பேச்சுக்கள் எடுத்தாலே பொய்யான பேச்சுக்கள், புறமான பேச்சுக்கள், ஹராமான பேச்சுக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நல்ல பேச்சுக்களை பேசினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட சுவனத்தில் இருக்கலாம். அப்துல்லாஹ் முபாரக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மக்கமா நகரத்திலே ஒரு அற்புதமான ஒரு பெண்மணியை பார்க்கின்றார்கள். நமக்கும் அந்த பெண்மணிக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாருங்கள் சகோதரர்களே. 40 ஆண்டு காலமாக அந்த பெண்மணி, அந்த பெண்மணியுடைய பேச்சு என்னவென்று சொன்னால் குர்ஆன். யாராவது ஏதாவது கேள்விகள் கேட்டா குர்ஆனை வச்சுதான் பதில் சொல்லுவாங்க. ஒரு நபர் அப்துல்லா முபாரக் ரலியல்லாஹு தஆலா அந்த பெண்மணிகிட்ட கேட்கிறாங்க, எங்க போறீங்க? அவங்க சொல்றாங்க, சுபஹானல்லதி யஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. நான் மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு போறேன். குர்ஆனை கொண்டு பதில். அடுத்து கேட்கிறாங்க, எத்தனை நாட்களாக நீங்கள் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள்? ஸலாசலயாலின் சவியா, 3 நாட்களாக. உணவுக்கு சாப்பாட்டிற்கு என்ன செய்கின்றீர்கள்?
வயஸ்கீன். அல்லாஹ் தஆலா எனக்கு சாப்பாடு தர்றான். என்கிட்ட சாப்பாடு இருக்கிறீங்க, சாப்பிடுறீங்களா? அதுக்கு கேட்டதுக்கு பதில் வஅத்திம்மு ஸியாம இலல் லைல், நான் நோன்பு வைத்திருக்கிறேன். பயணத்தில் இருக்கிறீங்களே, பயனாளிகளுக்கு நோன்பு சலுகை உண்டு, நீங்க பயணத்தில் நோன்பு வைத்திருக்கிறீங்களே, வஅன் தஸூமு கைருல் லக்கும், இருந்தாலும் நோன்பு வைப்பது கைர். இப்படி நிறைய கேள்விகள், எல்லா கேள்விகளுக்கும் என்ன பதில்? குர்ஆனை கொண்டு பதில். கடைசியா கேட்கிறாங்க, திருமணம் முடித்து விட்டீர்களா? யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஸ்அலு அன் அஷ்யா. தேவையில்லாத கேள்விகளை கேட்காதீங்க. இங்கெல்லாம் நிக்கிறாங்களே, நிறைய பிள்ளைகள் நிக்கிறாங்களே, இவங்கெல்லாம் யாரு? அல்மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா, இதெல்லாம் என்னுடைய மக்கள். உங்களுடைய பெயர் என்ன? வத்தஹதல்லாஹு இப்ராஹீம கலீலா வகல்லமல்லாஹு மூசா தக்லீமா யா யஹ்யா குதில் கிதாப பிகுவா. எல்லாம் நபிமார்களுடைய பெயரை சொல்றாங்க. அப்ப நம்ம நல்ல பேச்சுக்களை பேச வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவது சொல்றாங்க, இதா ஹஃபில்த ஐனைக அன் இஸ்னைன், உன்னுடைய கண்ணை கொண்டு ரெண்டு காரியங்களை பேணி பாதுகாத்துக் கொள். ஒண்ணு என்னது? ஹராமான பார்வை. இன்னைக்கு நம்முடைய மொபைல்களை திறந்தா ஹராமானவைகள் தான் நம்முடைய கண்ணில் படுகின்றது. ஒன்னு ஹராமான பார்வை, இன்னொன்று இழிவான பார்வை. அடுத்தவர்களை பார்த்து இழிவாக பார்க்க கூடாது. நீ என்னப்பா, நீ என்னை விட பெரிய ஆளப்பா, அடுத்தவர்களை பார்த்து இழிவாக பார்க்கணும். இது ரெண்டு. கடைசியாக சொல்லுவாங்க, இதா ஹஃபில்த கல்பக அன் இஸ்னைன், உன்னுடைய உள்ளத்தை கொண்டு ரெண்டு காரியங்களை பேணி பாதுகாத்துக் கொள். ஒன்னு என்னன்னு சொன்னா குரோதம், குரோதம் உன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது. இன்னொன்று என்ன பொறாமை. இதெல்லாம் விளக்கமா பேச வேண்டிய விஷயம். இந்த மூன்று காரியங்களை பேணி பாதுகாத்தால் சுவனத்தில் என்னோடு இருக்கலாம் என்று சய்யிதுனா ஹபீபுனா வ காயிதுனா வ முர்ஷிதுனா முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைய காலகட்டம் மிகவும் மோசமான பிள்ளைகளை நினைத்து பிள்ளைகள் வெளியில் சென்று வீட்டிற்குள் வந்தால் ஏதாவது மோசமான குணங்களை கொண்டு வந்து விட்டார்களோ என்று பயப்படக்கூடிய ஒரு மோசமான பயப்படக்கூடிய காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பள்ளிவாசலுக்குள்ள வருகின்ற நேரத்திலே உள்ளத்திற்கு மனதிற்கு ஒரு சமாதானம். இந்த ஊருக்கு புதுசா வர்றேன்னா உள்ள ஏறி வந்தோடனே பார்க்கக்கூடிய நேரத்தில் பிரம்மாண்டமான ஒரு பள்ளி. அல்ஹம்துலில்லாஹ், மிகவும் சந்தோஷத்தை தந்தது. அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலே நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம், 8ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு பெண்மணி ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்திலே அழுதுட்டு வர்றா, தேம்பி தேம்பி அழுதுட்டு வர்றா. பெண்களுடைய அழகு என்னவென்று சொன்னால் முடி. அந்த 8ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஒரு சைடு முடி அப்படி கட் பண்ணி ஒரு சைடு முடி இல்லை. என்னம்மா பிரச்சனை கேட்டா சொல்ல மாட்டான், அழுதுட்டே இருக்கிறான். யாரு கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. கடைசியில் அந்த பிள்ளையை, 8ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய அந்த பிள்ளையை கவுன்சிலுக்கு கொண்டு போறாங்க. கவுன்சிலுக்கு கொண்டு போனா நிறைய கேள்விகள் கேட்டு எதுக்கும் பதில் சொல்லல. கடைசியாக சொல்லுகின்றாள், நான் பள்ளிக்கூடத்தில் ஸ்கூலில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்டர்வல் நேரத்தில் ரெஸ்ட் ரூமுக்கு போறேன். போகக்கூடிய நேரத்தில் என்னை விட வயதில் மூத்த பெண்கள், 9ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பெண்கள், 10ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பெண்கள் போதை பொருளை வைத்து பயன்படுத்தக்கூடியதனை என்னுடைய கண்ணால் பார்த்தேன். பார்த்தவுடன் என்னை மிரட்டினார்கள். இது யார்ட்டையாவது சொன்னா உன்னை அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு என்னது முடியை கட் பண்ணி விட்டான். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த காலகட்டத்திலே நாம் மிகவும் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால் மார்க்க கல்வி. மார்க்க கல்வியை நாம் தரமான முறையிலே அந்த வயதிலே அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அந்த வயதிலே குர்ஆன் ஓதக்கூடிய பிள்ளைகளாக பிள்ளைகளை மாற்ற வேண்டும். தாரீகுகளை, நல்ல அஹ்லாக்குகளை படிக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற்றினால் ஒருபோதும் நாம் கவலைப்பட வேண்டாம். பெற்றோர்களை உதறி தள்ளக்கூடிய காலகட்டம், பெற்றோர்களை எதிர்த்து பேசக்கூடிய காலகட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே எந்த தலைவர்களும் சொல்லாத ஒரு வார்த்தையை சய்யிதுனா வ ஹபீபுனா முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நமக்கு இன்னைக்கு காசு செலவழித்து ஹஜ்ஜுக்கு உம்ராக்கெல்லாம் போறோம். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று சொல்ல தெரியாது, நாளைக்கு மறுமையில தான் தெரியும். ஆனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ்ஜினுடைய கூலியை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன் என்று சய்யிதனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? மாமிம் வலதின் யன்துரு இலா வாலிதைஹி நظரத்தர் ரஹ்மா இல்லா கதபல்லாஹு லஹு ஹஜ்ஜம் மப்ரூரா. நம்முடைய பெற்றோர்களை ஒரு பாசமான நேசமான ஒரு பார்வை பார்த்தால் போதும், ஒண்ணும் செய்யண்டாம், பெரிய ஹிதுமத்துகள் பணிவிடையெல்லாம் செய்யண்டாம். எல்லாரும் ஜும்ஆவுக்கு பிறகு பெற்றோரை பார்க்கக்கூடிய நேரத்தில் இந்த காரியத்தை செய்யணும். நீங்க பிள்ளைகள் செய்யணும், வாலிபர்கள் செய்யணும். உங்களுடைய பெற்றோர்களை பாசமான நேசமான ஒரு பார்வை பார்த்தால் இல்லா கத்தபல்லாஹு லஹு ஹஜ்ஜம் மப்ரூரா, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ்ஜினுடைய கூலியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகின்றார். அன்பிற்குரிய பிள்ளைகளை, சிறார்களை பெற்றோருக்கு இஸ்லாம் தரக்கூடிய மதிப்பு என்னவென்று சொன்னால், ஜன்னத்துல் பகீயிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜியாரத் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு கபரிலிருந்து ஒரு சப்தம், ஒரு நபர் ஒரு அலறக்கூடிய சப்தம், அல் அமான் அல் அமான் மின் அதாபில்லாஹி யா ரசூலல்லாஹ், அன்னாரு மின் ஃபௌகி வன்னாரு மின் தஹ்தி வன்னாரு அன் யமீனி வன்னாரு அன் ஷிமாலி யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் என்னை காப்பாற்றுங்கள் யா ரசூலல்லாஹ், என்னுடைய மேல்புறத்திலே தீ, என்னுடைய கீழ்புறத்திலே தீ, என்னுடைய வலதுபுறத்திலே தீ, என்னுடைய இடதுபுறத்திலே தீ, யா ரசூலல்லாஹ் என்னுடைய கபரு தீ ஜுவாலையாக இருக்கின்றது, யா ரசூலல்லாஹ் என்னை காப்பாற்றுங்கள். இந்த சம்பவம் சுருக்கமாக சொல்லுகின்றேன். அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லா நபர்களுடைய குடும்பத்தார்களையும் அழைத்து விடுகின்றார்கள். எல்லா நபர்களும் வந்துட்டாங்க. இந்த கபருக்கு பக்கத்தில் உள்ள யாருமே வரல. கடைசியாக தள்ளாடிய வயதில் கம்பு ஊனியவளாக ஒரு தாயார் வருகின்றார். அம்மா, உங்களுக்கு இந்த கபர்ல இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா? ஆம், சம்பந்தம் உண்டு. என்ன சம்பந்தம்? இது என்னுடைய மகன். உங்களுக்கும் மகனுக்கும் ஏதாவது பிரச்சனையா? ஆம், பிரச்சனை. என்ன பிரச்சனை? என்னை மோசமான வார்த்தைகளால் திட்டினான், என்னை நோவினைப்படுத்தினான், என்னை கஷ்டப்படுத்தினான், நான் அவனை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். உங்க மகன் கஷ்டப்படுறாமா, கபர்ல கடந்து கஷ்டப்படுறாரு. இல்ல இல்ல, நான் மன்னிக்கவே மாட்டேன். கடைசியில சய்யிதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உம்மத்தின் மீது அதிகமாக பிரியம் கொண்ட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன் போடுகின்ற சப்தத்தை தன்னுடைய தாயினுடைய செவியால் கேட்கச் செய்கின்றார்கள். அல் அமான் அல் அமான் மின் அதாபில்லாஹி யா ரசூலல்லாஹ், அன்னாரு மின் ஃபௌகி வன்னாரு மின் தஹ்தி வன்னாரு அன் யமீனி வன்னாரு அன் ஷிமாலி யா ரசூலல்லாஹ். எத்தனைதான் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் பெற்றோருக்கு கஷ்டம் கொடுத்தாலும் பிள்ளைகளுக்கு ஒரு கஷ்டம் என்று சொல்லுகிற நேரத்திலே எந்த பெற்றோராலும் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அந்த சப்தத்தை கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயாருக்கு கேட்க செய்த உடனே தாயார் சொல்லுகின்றார்கள், என்னுடைய மகனை நான் மன்னித்து விட்டேன். கபரிலிருந்து சப்தம் வந்தது, ஜஸாக்கல்லாஹு யா ரசூலல்லாஹ். ஆகையால் அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெற்றோருடைய விஷயத்திலே நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தை அழகான முறையில், ஒழுக்கமான முறையில் இந்த சமூகத்தை கட்டமைத்தார்கள். ஒரு தவறை திருத்தக்கூடிய நேரத்திலும் அழகிய நடைமுறையோடு திருத்தினார்கள். நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம், நாவை கொண்டு ரெண்டு காரியங்களை பேணி பாதுகாக்கணும். ஒண்ணு என்னன்னு சொன்னா பொய்.
முஹியுத்தீன் அப்துல் காதிர் அல் ஜீலானி கத்தஸல்லாஹு சர்ரஹுல் அஸீஸ் குத்துபுல் அக்தாபாவா அவுலியாக்களுக்கெல்லாம் தலைவராக மாறினார்களே, அவர்களுடைய தாயார் செய்த உபதேசம் என்ன? மணிக்கூர் கணக்கில் உபதேசம் செய்தார்களா? மகனே, நீ பொய் சொல்லாத. கேரளாவுல தலவா முஹம்மது முஸ்லியார் என்று சொல்லக்கூடிய நபர் அது அழகாக சொல்லுவார்கள், களவு பறையல்லே என்னும்மா சொன்னாரே கள்ளന്റെ கையிலே பொன்னு கொடுத்தோவர். அம்மா என்ன சொன்னாங்க? பொய் சொல்லாதன்னு மட்டும்தான் சொன்னாங்க. பெரிய கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவருடைய கையில பெரிய பொற்காசுகளை கொடுத்தாங்க. அவுலியாக்களுக்கெல்லாம் தலைவராக மாறினார்கள். அந்த கொள்ளை கூட்ட தலைவர்கள் எல்லாம் இஸ்லாத்தில் வந்து அவர்களும் அவுலியாக்களாக மாறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொய் சொல்லுவதை கூட அழகான முறையில் திருத்தினார்கள். ஒரு சஹாபி ஹவ்வா பின் ஜுபைர் என்று சொல்லக்கூடிய சஹாபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எப்பொழுதும் பயணத்தில் இருக்கக்கூடிய சஹாபி, ஒரு நாள் மதீனாவை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இரவு நேரத்திலே ஒரு இடத்திலே தங்க வேண்டி வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தங்குவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்து கொடுக்கின்றார்கள். எல்லாம் செய்து கொடுத்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூங்க வைத்து விட்டு இங்க எங்க போறாங்க? அப்படியே உலாவுறாங்க, ஒவ்வொரு இடங்களுக்கா போறாங்க. போய் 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 கடைசியில சேரக்கூடிய இடம் எங்கன்னா ஒரு பெண்கள் கூட்டம், ஒரு பெண்கள் கூடியிருந்து பேசக்கூடிய ஒரு இடத்துல போய் சேர்றாங்க. அங்க போய் சேர்ந்து பெண்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. யாரு? ஹவ்வா பின் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அப்படியே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல திடீர்னு ஒரு சப்தம், ஹவ்வாப் அப்படின்னு சொல்லி சப்தம். திரும்பி பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தோன்னா பயந்துட்டாங்க. இங்க என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்ல முடியுமா? நான் பெண்கள்கிட்ட பேசிட்டு சொல்ல முடியுமா? ஹவ்வா பின் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அந்த இடத்துல ஒரு பொய் சொல்றாங்க. யா ரசூலல்லாஹ், ஒட்டகத்தினுடைய கயரை காணல தேடிக்கொண்டிருக்கின்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிஞ்சிட்டு பேசாம போறாங்க. ஒரு பொய் சொல்லக்கூடிய நபரை எவ்வளவு அழகாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருத்துகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசாம போயிட்டாங்க. காலை சுபஹ் தொழுகைக்காக எழும்பக்கூடிய வேளையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹவ்வா பின் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா பார்க்கக்கூடிய நேரத்துல கேட்கிறாங்க, ஹவ்வாப், அந்த ஒட்டகத்தினுடைய கயிறு கிடைத்ததா? இவங்க பேசாம இருக்கிறாங்க, ஒண்ணுமே பதில் சொல்லு.
சுபுஹ் தொழுகை முடிந்தது. முடிந்ததற்கு பிறகு ஹவ்வா பின் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா பயணத்தை தொடர்கின்றார்கள். பயணத்தை தொடங்கக்கூடிய வேளையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, ஹவ்வாப், ஒட்டகத்தினுடைய கயிறு கிடைத்ததா? பேசாம இருக்கிறான். ஹவ்வா பின் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா நினைக்கிறாங்க, இனி கொஞ்ச நாளைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல முகத்தை பார்க்க கூடாது, முகத்தில் முழிக்க கூடாது, மஸ்ஜித் நபவிக்கு வரக்கூடாது என்றெல்லாம் நினைத்து பயணத்தை தொடர்கின்றார்கள். கொஞ்ச நாள், ஒரு 2 மாத காலமாக ஹவ்வா பின் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பள்ளிவாசல் பக்கமே வரல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கவே இல்லை. கொஞ்ச நாள் கழிந்ததற்கு பிறகு ஒரு துஹாவுடைய நேரத்திலே ஹவ்வா பின் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா வந்து தொழுதுட்டு இருக்கிறாங்க. யாருமே வரமாட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரமாட்டாங்க நினைச்சு தொழுதுட்டு இருக்கிறாங்க. தொழுதுட்டு இருக்கக்கூடிய நேரத்தில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்குள் அப்படியே நுழையிறாங்க. இவருடைய தன்னுடைய ஓரக்கண்ணால் பார்க்குகின்றார். ஆஹா, யாருடைய முகத்தில் படக்கூடாது என்று இத்தனை காலமாக கழித்துக் கொண்டிருந்தோமே, அவர்களுடைய முகத்தில் பட்டுவிட்டோமே என்று கை சேதப்படுகின்றார்கள். உடனே ஹவ்வா பின் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய கியாமை நீட்டுகின்றார்கள், பெரிய சூறாக்களை ஓதுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய்விட வேண்டும் என்று சொல்லி கியாமை நீட்டுகின்றார்கள், ருக்குஐ நீட்டுகின்றார்கள், சுஜூதை நீட்டுகின்றார்கள், அத்தஹியாத்தை நீட்டுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன பாடல். ஹவ்வா பின் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஹவ்வாப், நீங்கள் எவ்வளவு கியாமை நீட்டினாலும் சரிதான், ருக்குஐ நீட்டினாலும் சரிதான், சுஜூதை நீட்டினாலும் சரிதான், ஒட்டகத்தினுடைய கயிறு கிடைத்ததா கிடைக்கவில்லையா என்பதை கேட்காமல் நான் போக மாட்டேன். உடனே ஹவ்வா பின் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சரணடைந்து விட்டார்கள். சலாம் விட்டுக் கொண்டு, யா ரசூலல்லாஹ், நான் பொய் சொல்லிவிட்டேன் யா ரசூலல்லாஹ். பொய் சொன்ன நபருடைய வாயாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வைத்தார்கள். அதுதான் சய்யிதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகான நடைமுறைகள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையிலே அழகான முறையிலே நடக்குவதற்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. அன்பிற்குரிய